SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கல்லு கல்லு பத்திரமா என்கிட்ட தான் இருக்கு. நீங்க aiims மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த கல்லை நான் திருப்பி தர மாட்டேன்.
எப்ப பார்த்தாலும் திரு ஸ்டாலினுடைய மகன் udhayanidhi Stalin ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் 3 வருஷமா காட்டிட்டு இருக்கிற. 3 வருஷமா செங்கலை காட்டிட்டு இருக்கிற. இந்த செங்கலை நாடாளுமன்றத்துல காட்ட வேணும். ரோட்ல காட்டி பிரயோஜனம் இல்ல. விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுறா. ஸ்கிரிப்ட மாத்தப்பா, கதையை மாத்து, இதையே காட்டிட்டு இருக்க வேண்டாம்.
aiims இருக்கக்கூடிய கல்லை தான் தூக்கி காட்டினேன். நீங்க எதை தூக்கி காட்டினீங்க பாருங்க. அது யார்கிட்ட? இது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமா? aiims மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்கல்ல, அந்த நிகழ்ச்சியில எடுத்த போட்டோ.
என்ன அற்புதமான படம். யாருங்க கள்ள கூட்டணி வச்சது? நாமளா அவிகளா? அண்ணா திமுகவா திமுகவா? edappadi யா ஸ்டாலினா? ஸ்டாலின் தானே வச்சிருக்காரு. இது ஆதாரத்தோட எப்படி பாருங்க, எப்படி போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இதுதாங்க கள்ள கூட்டணி சான்று. யார ஏமாத்துற நாடகம். சிரிச்சா என்ன தெரியும்? பல்லு தானே தெரியும். நான் சிரிக்கிறார், பல்லு தெரியுது. நான் சிரிச்சா பல்லு தெரியும். udhayanidhi Stalin சொல்றாரு, 2019 aiims மருத்துவமனை மதுரையில அடிக்கல் நாட்டினார் பாரத பிரதமர். இப்ப நானும் அவரோட அமர்ந்திருந்தோம். அப்ப சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். அத udhayanidhi Stalin கொச்சைப்படுத்தி அவரு பல்ல காட்டிட்டு இருக்கான்னு சொன்னாரு. நீ என்னத்தை காட்டுற? நீ என்னப்பா காட்டுற? நீ இதைத்தானே காட்டிட்டு இருக்கிற? நீ இதைத்தானே காட்டிட்டு இருக்க? வேற ஏதாவது காட்டுறியா? நீ காட்டினா சரி, நான் காட்டினா தப்பா?
உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். இவ்வளவு புகைப்படங்களை நீங்க காட்டுறீங்களே, இந்த புகைப்படத்தை விட ஒரு சிறப்பான பார்க்க முடியுமா? அதிமுக காரனுக்கு தேவை வெறும் ரெண்டே ரெண்டு கால் தான். அந்த அம்மா ஜெயலலிதா இருந்த வரைக்கும் அந்த அம்மாவோட காலு, அந்த அம்மா இறந்த பிறகு அம்மையார் சசிகலாவோட காலு, சசிகலா அம்மா ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் ஓபிஎஸ் காலு, இப்போ ஓபிஎஸ் காலையும் வாரி விட்டாரு.
நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா? வேற யார்கிட்டயும் போய் மூணாங்கிட்ட வாங்கலையே. வி மாதிரி வெளியில வெகு வீரவசனம் பேசுறார். நாங்க வந்து பிரதமர் எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறார். அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோச்சுக்காரு, வெள்ளை கூட பிடிக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் ஓடி ஓடி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை துவக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார். அங்க சரணகதி, இங்க வீரவசனம். இதுதான் இரட்டை வேடம் திமுக.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.